Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் குலுக்கு ரொட்டி தாங்க செய்ய போகிறோம். இது பார்த்திங்கன்னா கருப்பு குலோப் ஜாமுன் கூட சொல்லலாம். ராகியில் தான் செய்ய போகிறோம். நோ மைதா நோ சுகருங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் ஒரு கப்பு அளவுக்கு கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன். ஒரு தட்டில் போட்டு பிசைஞ்சிங்கன்னா ஈஸியாக பிணையறதுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா சூடாக தண்ணி ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிட்டு சுட சுட தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். நம்ம இடியாப்பத்துக்கெல்லாம் பிசைவோம்ல அந்த மாதிரி. அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த உப்பும் நெய்யும் நல்லா கலந்து விட்ருங்க. எல்லா இடமும் உப்பு கலக்கிற மாதிரி கலந்து விட்டுட்டு நெய் போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். இப்போ நல்லா சூடான தண்ணியை ஊற்றி பிசைஞ்சு எடுத்துடலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, ரொம்ப கெட்டியாகவும் பிசைஞ்சிடாதீங்க. நம்ம இடியாப்பம் மாவு மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ சூடாக இருக்கனால நான் ஸ்பூனில் வச்சு முத கலந்து எடுத்துக்கிறேன். நல்லா கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைங்க. நிறைய தண்ணி ஊற்றிடக்கூடாது ஃபஸ்ட்டு. இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அதோடய அளவு கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஒரு கப்பு நான் வந்து இரநூத்தம்பது கிராம் வந்து மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். அது மாவு ஒவ்வொருத்தர் மாவை பொறுத்தும் இருக்குது. அதனால் பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா கையில் வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு பாருங்கள், பார்க்கும்போது தெரியும் நல்லா சாஃப்டாக இருக்குது மாவு. இப்போ நல்லா பிசைஞ்சிட்டு அப்படியே ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம வந்து மூடி வச்சிடலாம். அப்படியே மூடி வச்சுருங்க, ஒரு பத்து நிமிஷம் ஆகட்டும். இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம குட்டி குட்டி கையில் வந்து எண்ணெய் தடவிக்கும், எண்ணெயோ நெய்யோ தடவிட்டு குட்டி குட்டி உருண்டையாக நம்ம குலோப்ஜாம் மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். இது கருப்பு குலோப்ஜாம் கூட சொல்லலாங்க. ஏன்னா நம்ம கருப்பட்டி பாகில் செய்ய போகிறோம். கருப்பு கலராக இருக்கும். டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்குங்க. ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நீங்கள் எவ்வளோ வேணால் சாப்பிட்லாம், ஒன்றுமே ஆகாது. இந்த அளவுக்கு உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ இட்லி பா கொப்பரையில் வச்சு நம்ம அவிக்க போகிறோம். தட்டில் எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் தடவிட்டு இந்த உருண்டைகள்லாம் போட்டு கொப்பரையில் நல்லா தண்ணி சூடானோன்னா ஒரு பத்து நிமிஷம் வச்சு வேக வச்சு எடுத்திங்கன்னா இந்த உருண்டை வந்து ரெடி ஆயிரும்.
இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டுட்டு இப்போ தண்ணி கொதிச்சிட்ருக்கு. இப்போ கொப்பரையில் வச்சு மூடிட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக விடுங்க. இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம பார்த்துடலாம். நல்லா பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வெந்துருச்சு, நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போ இது எப்படியே இருக்கட்டும். நம்ம வந்து கருப்பட்டி பாகு ரெடி பண்ணிடலாம். இப்போ கால் கப்பு அளவுக்கு நம்ம கருப்பட்டி எடுத்துக்கலாம். இப்படியே இந்த கத்தி வச்சு கட் பண்ணாவே ஈஸியாக கட் பண்ண வரும். இப்போ இந்த கருப்பட்டியில் நம்ம எடுத்துட்டு பாகு மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ கால் கப்பு போட்டுட்டு ஒரு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம கரைஞ்சக்கப்புறம் வடிகட்டணும், அதுக்காக இந்த மாதிரி எடுத்திருக்கேன். இப்போ நல்லா கரைஞ்சக்கப்புறம் நம்ம வடிகட்டி எடுத்துடலாம். ஒரு கொதி வந்தவுடனே நம்ம கரைஞ்சிரும். இப்போ இன்னொரு கிண்ணத்தில் ஒரு ஒன்றரை கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த வடிகட்டிட்டு இந்த கருப்பட்டி அதில் ஊற்றி வடிகட்டிடுங்க. கல் மண் இருந்தால் சரியாயிரும். ஒரு ஒரு கப்பு தண்ணி கூட போதும். இதை நல்லா கொதிக்க வச்சுருங்க. அதாவது நம்ம குலோப் ஜாமுக்கு நம்ம கொதிக்க வைக்கணும்ல, அந்த அளவுக்கு கொதிக்க வச்சா போதும். பாகு பதம்லாம் தேவையில்லை. இதில் கொஞ்சம் வாசனைக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வந்து கொதிச்சா போதும். இப்போ அந்த உருண்டைகளை இதில் சேர்த்துடலாம். உருண்டையெல்லாம் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து வேக விடுங்க. ரொம்ப நேரம் வேக வச்சிங்கன்னா இந்த உருண்டை வந்து ஹார்டாயிரும். ஏன்னா நம்ம ஏ ஏற்கனவே வேக வச்சது தான். ஒரு ஒரு நிமிஷம் கூட போதும். நம்ம அந்த குலோப் ஜாம் வந்து நம்ம இறக்கிட்டு தானே போடுவோம். அது வந்து மாவுங்கனால ஒரு கொதி வரட்டும். கொதி வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பார்க்கும்போதே பாருங்கள், கருப்பு குலோப் ஜாம் மாதிரி கலர் சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இது மேலே வந்து தேங்காய் பூ சேர்த்துருங்க. தேங்காய் பூ சேர்த்திங்கன்னா சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க இந்த அருமையான குலோப்ஜாம், கருப்பு குலோப்ஜாம் குலுக்கு ரொட்டின்னு சொல்லுவாங்க. இதை செய்து பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. முத முத என் சேனலை பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.